நம்ம சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் நமது பிள்ளைகளுடைய ஏற்றுக் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த கல்வியில் படிக்கிறோமே இதுல எழுபத்தஞ்சு சதவீதமானவைகள் மார்க்கம் அங்கீகரிக்காதவைகள் ஆனா நம்ம ஒரு சிஸ்டத்துக்காக ஒரு சிலபஸுக்காக ஒரு தொழிலுக்காக அந்த பாதையில் என்ன செய்யறோம் போறோம் மற்றபடி இன்னும் இலங்கை இன்னும் ஒரு பத்து இருபது வருடங்கள்ல நம்ம அருவறுக்கத்தக்க நம்ம ஏற்றுக்கொள்ளாத எங்கள் கலாச்சாரம் அங்கீகரிக்காத கல்வி முறைகளை சந்திக்கும் அதை நீங்க பாத்து இருபது வருஷமெல்லாம் கூடுதல் ஒரு பத்து வருஷத்துக்குள்ள என்ன செய்யும் சந்திக்கும் இந்த கல்வி முறையில் இருக்கக்கூடிய உலகத்துல எல்லா இடத்துலையும் மார்க்கம் என்று தழுவி இருக்கக்கூடிய எல்லா கல்வி முறைகளும் நமது மார்க்கத்தை அப்படியே கடத்தி எடுத்துட்டு போகக்கூடிய அமைப்பிலான சிலபஸ்களை தான் படிச்சுட்டு ஆனா பிள்ளை எப்படி படிக்குதுன்னா வகி மாதிரி படிச்சிட்டேன் சிலபஸ்ல ஒன்று எழுதப்பட்டா அது நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை என்ற அடிப்படையில் பிள்ளைகள் என்ன செய்கிறது படித்துக் கொண்டிருக்கிறது ஆனா நிறைய விஷயங்கள் மார்க்கத்துக்கு முரணான சிந்தனைக்கு முரணான பொருத்தமில்லாத போலியான தேவையில்லாத சப்ஜெக்டுகளும் நிறைய என்ன உண்டு என்பதில் எல்லின் முனை அளவிலும் சந்தேகம் இல்லை அடுத்தது இந்த பாடங்கள் எல்லாமே நம்மையும் மார்க்கத்தை பிரிக்கின்ற அமைப்பில் தான் இந்த பாடங்கள் எல்லாம் என்ன செய்யுது இருக்குது நீங்க பிள்ளைகளை கூப்பிட்டு சொல்லுங்க உலக தலைவர்கள் மூணு பேர பேரை சொல்லு உலகத்தை ஆண்ட மூணு பேர் உலகத்துல சர்வதேச தாக்கம் செலுத்திய மூணு பேருட பேரை சொல்லு அப்படி என்று சொன்னாது அலெக்சாண்டர் என்றும் நெப்போலியன் தலைப்புல ஒரு பேரை சொல்லுவான் மார்க்க உலகத்திலே அதாவது மார்க்கத்துடைய தலைவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்துடைய தலைவர்கள் சொன்னா அபுபக்கர் உமர் ரதி சொல்லுவான் இந்த மூணு பேரும் சந்திர இந்த மூணு பேரும் அபுபக்கர்லாம் உமர்லாம் சந்திரமடத்தில் இருந்தாங்க இந்த உலகத்துல தான் இருந்தாங்க அவங்க உலகத்துல தாக்கம் செலுத்தலையா தாக்கம் செலுத்தினாங்க அப்துல் அசீஸ் அப்பாசியத் உமையா உஸ்மானிய உஸ்மானியெல்லாம் உலகத்தை ஆண்ட அமைப்பு ஆனா அவன் இஸ்லாம் புத்தகத்தான் படிப்பாங்க அது எதில் படிப்பா மார்க்க புத்தகம் இஸ்லாம் புத்தகம் அதுல படிப்பான் இத உலக விஷயத்துல படிப்பான் ஆனா அதுவும் உலக விஷயம் தானே ஆயிரத்தி நானூறு வருஷங்களாக ஆண்ட சமுதாயம் முஸ்லீம் சமுதாயம் மத்திய ஆசியாவிலிருந்து ஆப்பிரிக்கத் தென் ஆப்பிரிக்கா அது போல என்ன ஸ்பெயின் வரைக்கும் ஆண்ட சமுதாயம் முஸ்லீம் சமுதாயம் அந்த மாதிரி ஒரு சமுதாயம் உலகத்தில் ஆளல அவ்வளோ பரந்த நிலப்பரப்பை ஆயிரத்தி நானூறு வருடங்களாக ஆண்ட சிலபஸ் செயல படிக்கிறோம் இஸ்லாமிய புத்தகம் பாடம் எத்தனாவது பாடம் பதினோராவது பாடம் ஒன்பதாவது பாடம் அதில் அரவாசியில் விளடிச்சி அனுப்பி விட்ருவாங்க இன்றைக்கி அது சரியா அதை அனுப்பி விட்ருவாங்க அதில் தான் நம்ம பிள்ளைகள் அதை படிக்குது ஆனால் உலகத் தலைவர்கள் யார்

மிம்பர்ல பயான் எப்படி கேட்போம் ஆதமலை முதல் மனிதர் அவருக்கு எல்லாம் பெயர்களை எல்லாம் கற்பித்தான் நூங்கலை கப்பல் கட்டினார்னு மிம்பர்ல படிச்சிருவோம் ஸ்கூல் புத்தகத்துல சுட்டாட கல்வி வரலாறு கல்வி என்னென்ன பேர் தெரியாது எப்படி வருமான மனிதன் ஆரம்பமாக என்ன குகைக்குள்ள இருந்தான் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கல்ல தட்டி நெருப்பு வந்தான் இந்த மனுஷன் யாரு அந்த மனுஷன் யாரு இந்த குகைக்குழிந்து வந்தவன் யாரு இது எங்க படிச்சுட்டு அப்ப இது என்ன இது இஸ்லாம் புக்ல படிக்கிறோம் அதை வந்து உலக சிலபஸ்ல படிக்கிறோம் தான் யார் முதல் குகவாசியா இவனா அப்படி என்றால் இஸ்லாமியங்களுக்கு சொல்லி தரக்கூடிய வரலாறு கண்ணியமான வரலாறு ஆதமலாமத்திலிருந்து கல்வியோட படிப்போடு இந்த உலகத்துக்கு வாராரு அதுக்கு அப்புறம் இஸ்லாம் போன்றவர்கள் கப்பல் கட்டி அந்த சமுதாயத்தில் நாகரிகத்திலே தொழில்நுட்ப வளர்ச்சியில மேலுக்கு எரிக்கிறாரு இந்த மாதிரி இடத்த இஸ்லாமியங்களுக்கு சொல்லி தருது இந்த சிலபஸ்ல என்ன நினைக்க குகைக்குள் நெருப்பு தெரியாம கல்ல தட்டி கண்டு துண்டை கட்டி ஒரு மனிதர் வாழ்ந்தார் இதே படிக்கிறான் அதே படிக்கிறான் இது பள்ளிக்குள்ள அது ஸ்கூலுக்குள்ள இப்படி வளர்ந்தா எப்படி இருக்கும் இதுதான் எங்களுடைய சிலபஸ் உடைய பிரச்சனைகள்ல உண்டு இது போன்ற எத்தனையோ விஷயங்கள் அவனுடைய வரலாறு என்றும் அவனுடைய சிலபஸ் என்றும் இந்த குழந்தைகளும் பிள்ளைகளும் படித்துக் கொண்டிருக்கு பெற்றோர்கள் அதுல பெரிய கவனம் என்ன செய்யல செலுத்துவதில்லை இன்றைக்கு எப்படி பிள்ளைகளுடைய அதிகமான முறை மாறிட்டேண்டா தொழுகின்ற நாஸ்திகனாக தொழுகின்ற நாசிகனா இருக்குது கோர் ஃபுல்லாவே இந்த சிலபஸாக என்ன கொண்டிருக்குது அவசரமாக காலையில் முஸ்லீமாகவும் மாலையில் காவிராகவும் மாறக்கூடிய அமைப்பிலான ஒரு என்ன மாறிக்கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம் எனவே நம்ம மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் பெற்றோர்களாகிய நாம் நம்மளோட பிள்ளைகளுடைய விஷயத்துல கவனம் செலுத்துவதில் நான் முத்தாய்ப்பா ஒரு அஞ்சு விஷயம் திருப்பி சொல்றேன் முதலாவது ஆள் குழந்தைக்கும் குடும்பத்துக்கும் பிரார்த்தனைகள் குழந்தைக்கும் குடும்பத்துக்குமான பிரார்த்தனைகள் எப்படி ஏன்னா எங்களுக்கு இந்த விளக்கங்கள்லாம் கிடைச்சி மாறி நம்ம செய்வதற்கு மேலாக ரப்பு எனக்கு எல்லாம் போதுமே எல்லாவற்றுக்கும் மேலாக பிரார்த்தனை அல்லாவிடத்துல துவாக்கள் துவாவை வீணாக்குவதில்லை நம்ம கேட்டுட்டோம்னா அல்லாஹ் கபூர் செஞ்சுட்டான் அர்த்தம் ஆனா அது எப்ப உங்களுக்கு வெளிப்படும் தெரியாது அதனால நம்ம அடிக்கடி அடிக்கடி அல்லாவிடத்துல துவா செய்யக்கூடியவர்களாக துவா தான் வாழ்க்கை என்பதாக நம்ம இருக்க வேண்டும் முதலாவது இரண்டாவது நம்மை சுற்றியுள்ள நவீன சவால்கள் நிறைய உண்டு நாம் விளங்குவதெல்லாம் விளக்கம் அல்ல நமக்கு வருவதெல்லாம் உண்மையான தகவலும் அல்ல எல்லாம் உண்மையான வடிவத்தில் போலிகள் என்ன செய்கின்றன தரப்படுகின்றன யாரோ நம்மளை வெளியிருந்து தகவல் இயக்கங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அதனால் நாம சில விஷயங்களை தலைகீழாக என்ன செய்கிறோம் எல்லாவற்றையும் இல்லாத விட்டாலும் நிறைய விஷயங்களை தலைகீழாக விளங்கி இருக்கிறோம் எல்லா தகவல்களையும் நம்ப வேண்டாம் என்ற இடத்துல நாம் என்ன செய்யணும் எப்பொழுதுமே இருந்து கொள்ளணும் எதா நம்பிய தகவல்கள் இந்த துறை தேர்ந்தவர்களிடத்துல ஒரு நாலஞ்சு பேர் கேட்டு உறுதிப்படுத்தின பின்னால் அதுல நம்ம முடிவெடுக்க பழவது நம்ம இரண்டாவது கடமை மூன்றாவது அம்சம் நம்மை சுற்றி உள்ள நவீன வடிவங்கள் என்று கிடைக்கிதோ அதெல்லாம் எங்கட பிள்ளைகள் பழக வேண்டும் அதுல ஈடுபட வேண்டும் அதுல அவனை தைரியமா நீங்க கொடுங்க ஆனா ஒரு மேற்பார்வையோடு ஒரு கட்டுப்பாடோடு ஒரு ஒழுக்கத்தோடு அதை நீங்க சரி செய்ய முடியும் அதை எப்படி செய்யறேன்னு தெரியலைனா அந்த துறையில் உள்ளவங்கள்ட்ட கேட்டு இதை எப்படி நம்ம வரையறுத்துக் கொள்ளலாம் என்றதுல மிகவும் கவனம் செலுத்துங்க நான்காவதாக அதை குழந்தைகளுடைய கல்விக்கும் எதிர்காலத்துக்கும் எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும் என்ற நிகழ்ச்சிகளை செய்ய வைங்க அதில் வந்து நான் எப்படி பயன்படுத்தலாம் கடை பிள்ளைகளை என்ன இதுக்குள்ள ஈடுபடுறது நல்ல முறையில் எப்படி என்ன செய்யலாம் பயன்படுத்தலாம் அவைகளை நாம் எப்படி தெரிந்திருப்பது என்கின்ற போன்ற அந்த இடத்திற்கு நம்ம வர வேண்டும் ஐந்தாவதாக கல்வி என்று நம்ம கொடுக்கப்படுற நேரத்தில் நம்மளை சூழ உள்ள கல்விகள் எல்லாமே பலவிதமான மார்க்கத்துக்கு முரணான இன்ன அந்நிய சிந்தனைகளால் செல்வாக்கு எங்களையே கெடுக்கணும்னு போடல ஆனா அவர்களுடைய சிந்தனை அதுதான் அப்படி போடப்பட்ட சிலபஸ்கள் தான் நமக்கு முன்னால் இயந்து கொண்டிருக்கின்றன பிள்ளைகளுடைய அறிவு வளர்ச்சியில் அது பெரும் செல்வாக்கு செலுத்தல தொழிலுக்கு அது என்ன செய்து மிகவும் உதவுது தொழில் கல்விக்கு உதவுதே தவிர அவர்களுடைய கல்ச்சர் ஆன நல்ல மார்க்க விளமியங்களோட உலகத்தை புரிஞ்ச நுட்பத்துக்கு அது உதவல அந்த கல்வி விஷயத்தில் பிள்ளையுடைய திறமைக்கேற்ப கவனம் செலுத்த பழகணும் நவீன சதிகளையும் பிள்ளைகளுடைய திறமைக்கு அந்த பழக வேண்டும் ஒன்று ஒரு பிள்ளைக்கு எடுபடவில்லை சரி வரவில்லை என்றால் அதை எப்படியாவது கொடுத்தால் தான் அவனுடைய ஃபியூச்சர் உண்டு என்று சொல்கின்றவர்களை நீங்கள் நம்ப வேண்டாம் அது பொய் இவன் ஃபியூச்சர் இதுதான் அப்படி என்று சொல்லி படிக்கின்ற எல்லாமே அதுவும் இன்றைய காலத்தில் அது மிகவும் பெரிய பொய் என்ன காரணம்டா நாலு வருஷத்துக்கு ஒரு எல்லா டெக்னாலஜியும் மாறுது நாலு வருஷத்துக்கு முன்னால ஒரு விஷயத்தை சிறப்பாக படிச்சுக்கிறான் அது நாலு வருஷத்துக்கு பிறகு அவனுக்கு பேசிக் ஆகிறது அது எந்த விதமான பிரயோசனம் இல்லை என்று அந்த லெவலுக்கு ஆகிடுது எல்லாருக்கும் தெரியும் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் எஸ்எஸ்சி என்று இருந்துச்சு இந்த ஜிசி ஓ லெவலுக்கு அப்ப அதுதான் ஹை லெவல் இப்போ அது ஓ லெவல் ஆயிட்டு விளங்கிட்டா ஓடினரி லெவல் ஆயிட்டார் இந்த லெவலுக்கு அது கொண்டு வந்துட்டாங்களா இப்படித்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் கல்வி முறைகள் என்ன செய்ய மாற்றம் ஏற்படும் இதுதான் ஃப்யூச்சர் என்று அடிச்சு சொல்ற இதே நம்ம ஃபியூச்சர் அல்லாவுடைய கையில் எதிர்காலம் அல்லாவுடைய கையில் இருக்கிறது எங்களால் எங்கள் பிள்ளைக்கு என்ன ஏழுமோ அல்லது அவனுக்கு என்ன திறமை இருக்குதோ அதுக்கேற்ப விஷயங்களை கொடுக்க பழங்கள் இதில் என்ட பிள்ளைக்கு அது வரல அது தோல்வி என்று நீங்கள் நம்பவே வேண்டாம் அது தோல்வி அல்லாத என்ற பிள்ளைக்கு அது என்ன அது செட் ஆகல அவ்வளோதான் எனது பிள்ளைக்கு ஒரு திறமை இருக்கும் நிச்சயமாக ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு திறமைக்கு ஃபெயில் என்ற கலாச்சாரமே பிழை அந்த அந்த நடைமுறை இன்ஷா அல்லா போக போகின்ற காலத்தில் இலங்கையிலும் என்ன செய்யலாம் வரலாம் மேற்கத்தைய உலகம் அதை எப்பயோ உணர்ந்துட்டு இந்த ஒண்ணு இல்ல அது எப்படி ஃபெயில் இந்த இதுல வந்து வேணும்னா மார்க்ஸ்ல குறைவா இருக்கலாம் டோட்டலா ஒரு புள்ள ஃபெயில்ன்னு எப்படி சொல்றது இது எந்த அளவுக்கு ஆயிட்டேன்னா ஃபெயில் ஆயினவன் செலவன் நல்ல கம்பெனி வச்சு பெரிய முன்னேற்றத்துல இருக்கிறான் ஃபர்ஸ்ட் வந்த வேற அக்கவுண்டனா பேத்து வேலை செய்றாரு இவர் பக்கத்து நண்பரோட பேசுறாரு இதெல்லாம் ஃபெயில் ஆகினவன் இப்படி முன்னேறிட்டான் அவன் எப்படி அவன ஃபெயில் அன்னு போய் சொல்ற நீ அவன் பெயில் ஆகினவான் முன்னேறிட்டான இவர் பாஸ் ஆகினவரா இவர் முன்னேறலையா

அவன் திறமையாளனாக இருந்தா அவனுக்கு சிலபஸ் இருந்துச்சோ ஃபெயிலோ அவன் முன்னேறுவான் அவனுக்கு ஒரு திறமை இருக்குது அவன் முன்னேறுவான் நிறைய பேர் முன்னேறினவர்கள் என்ன அதிகமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் நான் இதுல பாஸ் ஆகினதனால தான் முன்னேறக்கூடியவன் பாஸ் ஆகின அதான அர்த்தம் உன்னை எந்த துறையில கொண்டு போய் சேர்த்திருந்தாலும் நீ முன்னேறி முன்னேறியிருப்ப உனக்குரிய தான் உன்னை வர வச்சுது அதனாலதான் உன்னையே மட்டும் அடையாளம் காட்டித்தான் பல முன் முக்கிய முன்னணியில் உள்ள பாடசாலைகள் ஹைலைட் ஆகும் ஃபெயிலானவனை யாரையும் காட்டுறதில்லை அப்ப எனவே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களை ஒவ்வொரு பிள்ளையும் திறமையானவர்கள் தான் ஃபெயிலான உண்டு இல்லவே இல்லை அந்த சிலபஸில் வேணும் என்றால் அவனுக்கு திறமை இல்லாமல் இருக்கலாம் அவனுக்கு இன்னொரு திறமை இருக்கும் அதை அடையாளம் காண பழகுங்கள் இறுதியாக இந்த குழந்தைகளுடைய விஷயமாக இருக்கலாம் எந்த பிரச்சனையாகலாம் இருக்கலாம் அதை ஒரு அதாவது எக்ஸப்ஷனலாக விதிவிலக்காக ஒரு பத்து வீதமானவைகள் நீங்கள் ஒரு பெரும் சிரத்தை எடுத்து கவனம் செலுத்த வேண்டி இருக்கும் அது ஸ்பெஷல் கேசஸாக இருக்கும் தொண்ணூறு சதவீதம் அப்படி இல்லை இலகுவாக மென்மையாக பெரும் பதட்டம் இல்லாமல் நீங்க அணுகலாம் அடுத்தவர் சொல்றதுக்காக வேண்டி உங்களோட பிள்ளைய நினைச்சா உங்களோட புள்ள சரியான துடினமாக உங்களோட பிள்ளையால எதுவும் செய்யலான்னு சொன்னதுக்கோட புள்ளையை கேட்டவனா நீங்க என்ன செய்ய வேண்டாம் நினைக்க வேண்டாம் அந்த மனுஷனுக்கு தாந்திர சக்தி அது அவ்வளவுதானே தவிர எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ஒரு திறமையாளவர்கள் அவர்களுக்கான அருளை அல்லாஹூ தாலா செய்திருக்கிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹு ரபு ஆலமீன் இந்த புரிதலோடு இந்த விளக்கங்களோடு இந்த திறமைகளோடு பொறுமையாக நிதானமாக நல்ல பிரார்த்தனைகளோடு எங்கள் குழந்தைகளை எதிர்நோக்கியிருக்கக்கூடிய சவால்களை சிறப்பான முறையில் எதிர்கொண்டு நல்ல ஒரு எதிர்கால சமுதாயத்தை உருவாக்கிய பெற்றோர்களாக அல்லாஹூ அபுல் ஆலமின் எம் அனைவரையும் ஆக்கியவர்கள் புரியவானாகி வளக்கம்